வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
இலங்கை பௌத்த நாடு என்பதை கர்தினால் ஏற்றுக்கொண்டுள்ளார் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி. மக்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் திட்டம் ரத்து செய்யப்படும். மீகொடையில் வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு. பாதாள குழுக்களுக்கு ஆதரவளிக்கும் அரசியல்வாதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
தொடர்வன இலங்கை செய்திகள். கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தால் அரசாங்கத்திற்கு எந்த விதமான அழுத்தங்களும் கிடையாது என புத்த சாசன மத விவகாரம் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். கர்தினால் தமக்கே உரித்தான கருத்துக்களை தெரிவித்திருப்பதோடு இலங்கை ஒரு பௌத்த நாடு என்பதை தெளிவாகவும் பொதுமக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடாதிபதிகளை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் நாட்டின் சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்கள் வாழ்க்கை தரம் மற்றும் நாட்டின் பொது போக்குகள் குறித்து விரிவான பார்வையையும் கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவரின் கருத்துக்கள் அரசின் நடைமுறைகளை பாதிக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகள் சுதந்திரமாகவும் சட்டத்திற்கேற்பவும் முன்னெடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மன்னார் காற்றாலை மின் திட்டம் தொடர்பாக மன்னார் மாவட்ட மக்கள் பல நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதோடு மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரிசாத் பதியுதீன், செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்டோர் நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டனர். கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு திட்டத்தை மறு ஆய்வு செய்ய ஒரு மாத கால அவகாசம் வழங்கியுள்ளார். மேலும் இந்த திட்டம் திறமையான அதிகாரிகளின் மேற்பார்வையின் கீழ் முறையாக செயல்படுத்தப்படும் என்றும் மக்களுக்கு எந்தவித சிரமமும் ஏற்பட்டால் திட்டம் ரத்து செய்யப்படும் என்றும் உறுதியளித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
மீகொட முத்துகெனவத்த நதுன உயன பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் முன் நேற்றிரவு 10 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த முகமூடி அணிந்த இருவர் வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பிச் சென்றுள்ளனர். 9 மில்லிமீட்டர் ரக தோட்டா கொண்ட பிஸ்டல் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தோட்டாவும் தோட்டா உரையும் வீட்டுக்கு முன்னால் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு மோட்டார் சைக்கிள் முத்துகெனவத்த வீதியை நோக்கி தப்பிச் சென்றுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் மீகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் மற்றும் கைத்தொலைபேசியுடன் பல்வேறு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று முற்பகல் ஊர்காவற்துறை நாரந்தனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில், வழமை போன்று பகல் வீதி கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக கொஸ்தாபசு ஹரிதாஸ் தலைமையிலான ஊர்காவற்துறை போலீஸ் அணியினர் நாராந்தன பகுதியில் ஈடுபட்டிருந்த போது வீதியில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் ஒருவர் நடமாடியதை அவதானித்த அவரை மறித்து சோதித்த போது அவரது காற்சட்டை பொக்கெட்டில் தாலி கொடி, சங்கிலி, மோதிரங்கள், பென்டன்கள் இருந்ததை அவதானித்துள்ளார். இதையடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவை சுன்னாகம் பகுதியில் களவாடப்பட்ட பெருமதிமிக்க நகைகள் என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குறித்த சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று சோதனைகளை மேற்கொண்ட போது அங்கு பல நவீன கைத்தொலைபேசிகள், ஒரு தொகை பணம், லத்திரனியல் சாதனங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் கைப்பற்றியுள்ளதாக ஊர்காவல்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த சந்தேக நபரையும் மீட்கப்பட்ட பெருமதிமிக்க பொருட்களையும் சுன்னாகம் போலீசாரிடம் ஊர்காவல்துறை போலீசார் கையளித்ததை அடுத்து சுன்னாகம் போலீசார் தமது போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த நகைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய விசாரணைகளில் போலீசார் தீவிரம் காட்டியுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக குழு மற்றும் போதைப் பொருள் வர்த்தகர்களுக்கு ஆதரவு வழங்கிய அரசியல்வாதிகள் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். 37வது போலீஸ் மா அதிபராக தமது கடமைகளை அவர் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே போலீஸ் மா அதிபர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
පොලිස් කොස්තාපල් තනතුරේ අවුරුදු සේවා කාලය අවුරුදු 4ක්, පරීක්ෂණ ශ්‍රේණියේ සේවා කාලය අවුරුදු 7ක් සහ ජ්‍යෙෂ්ඨ රාජ්‍ය නියුක්ත නිලධාරියෙකු වශයෙන් වසර 26ක පොලිසියේ බඳවා ගැනීමේ ත්‍රිත්වයෙන්ම පොලිස් සේවයට එක් වුණු මම අද පොලිස්පති තනතුරට පත්වීම සම්බන්ධයෙන් බොහොමත්ම සන්තෝෂ වෙනවා. ඒත් එක්කම පොලිසියේ සියලුම තරාතිරම් වල සියලු දුක් දෝමනස්යන්, ඒ වගේම සියලු අටලෝ දහමයන් මට හුරු පුරුදුයි, හොඳට දැනීම් හැඟීම් තියෙනවා. ඒ වගේම ගෞරවනීය පොලිස් සේවයේ අවුරුදු 159ක් පුරා පැවතුණු ඒ ප්‍රෞಢත්වය නැවත ගේන්න මම කරන්න පුළුවන් සෑම දෙයක්ම කරනවා. ගෞරවනීය පොලිස් සේවයේ පොලිස් කොස්තාපල්ලේ සිට පොලිස් ධුරය දක්වා මා පැමිණි දිගු ගමනේ මා හැදූ වැඩූ මගේ දෙමාපියන්, සහෝදර සහෝදරියන්, මා හැදූ පාසල් ගුරු මෑණිවරුන් සහ පියවරුන්, ඒකම මා උසස් අධ්‍යාපනය ලබා දුන් කොළඹ විශ්වවිද්‍යාලයේ නීති පීඨය, ඒ වගේම කළමනාකරණ පීඨය, ශ්‍රීමත් ජෝන් කොතලාවල ආරක්ෂක විශ්වවිද්‍යාල පීඨය විශ්වවිද්‍යාලය ඇතුළු උසස් අධ්‍යාපන ආයතනවල ගෞරවනීය ආචාර්ය මණ්ඩලයටද නන් අයුරින් සහයෝගය දක්වන ලද ශ්‍රී ලංකා පොලිසියේ සියලුම තරාතිරම් වල නිලධාරියන්ටද, ඒත් එක්කම දැනට විශ්‍රාම ගොස් සිටින සියලුම ජ්‍යෙෂ්ඨ නිලධාරියන්ටද විසාම ගොස් සිටින සියලුම පොලිස්පතිවරුන්ටද ඒත් එක්කම සියලුම ඥාති හිත මිත්‍රාදීන්ටද නිදහස් අධ්‍යාපනය යටතේ මා මේ දැනට පත් කිරීමට මම මා පාවදා දුන් නිදහස් අධ්‍යාපනය වෙනුවෙන් ශ්‍රී ලංකා මහජන වැය කරන ලද මුදල් ශ්‍රී ලංකා පොදු මහජනතාවගේ මුදල් සම්බන්ධයෙන්ද මහජනතාවට වගවීමක් සහ වගකීමක් මතු කරලා තියෙනවා.
கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சோரன்பற்று பகுதியில் நேற்றிரவு வீடு ஒன்றின் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் அமைந்துள்ள பொன்னம்பலம் சுதாகரன் என்னும் குடும்பஸ்தரின் வீட்டிற்குள் நேற்றிரவு 8:30 மணியளவில் இனம் தெரியாத நபர்கள் உள்நுழைந்துள்ளனர். முகத்தை மூடி மறைத்து கத்தி, வாள்கள், பெட்ரோல் குண்டுகள் ஆகியவற்றுடன் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 4 நபர்கள் வீட்டிற்குள் தாக்குதலை மேற்கொள்வதற்காக அத்துமீறி உள்நுழைந்து உடைமைகளை மோசமாக தாக்கி சேதம் விளைவித்ததுடன் தீயிட்டு எரித்துள்ளனர். இதில் 2 மோட்டார் சைக்கிள்கள், கதவுகள், கண்ணாடிகள், குளிர்சாதன பெட்டி, அலுமாரிகள் என ஏனைய பெறுமதியான ஆவணங்களுடன் பெறுமதியான வீட்டு உபகரணங்களும் சேதமடைந்துள்ளன. வீட்டில் இருந்தவர்கள் அபய குரல் எழுப்ப தொடங்கியதும் தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் பெட்ரோல் போத்தலையும் கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பிரகாரம் பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்களோட ஆட்கள் உருவங்கள் அதில் வச்சு இப்போ தடயங்களை வச்சு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி ஒரு இது சூரிக்கணும்.
ம். கூட்டு.
என்ன
பிளான் தெரியாதோ?
என்ன எவ்வளோ நேரம் நாம் செஞ்சுட்டு ஓடி இருக்கோம். எல்லாருக்கும் பயம் நம்மளோட.
இது என்னது பேக் சைடு?
திறந்து ஒரு மணிக்கு உள்ள வந்து
முழிச்சுக்கும் குத்தி கிடக்கு எல்லா பக்கத்தாலும்.
ஓ 6ல 7 தரமாப்பா கீழே கொண்டாட்டி இப்படி குத்தி இருக்கிறோம். மிக்சி ஹீட்டர் எல்லாம் பார்த்து பார்த்து உடைச்சிக்கிறேன்.
மிக்சியெல்லாம் அடிச்சு விடைக்குது அப்படியே மிக்சி.
ஹலோ,
இந்த அளவு ஹீட்டர் எல்லாம் உடைச்சிக்கிறேன்.
சரியோ, அதை வச்சு கொஞ்சம்
கிட்ட கத்திரி
பெட்ரோல் இருக்குண்ணா.
பாதுகாப்பாக வச்சுருந்தா நாங்கள்
அதில் தொட வேண்டாம்.
இதில் ஃபுல்லாக தான் கொண்டு வந்து வைக்கணும் போடக்கா.
ஓ ஏன்டா கிட்ட.
சுதாகரன் மகிழ்வதனி சோரம்பற்று பளை. இரவு வந்து மோட்டார் சைக்கிள் வந்து கேட்டுக்கு வந்து நின்றவ. நின்று மதிலால் ஏறி மூணு பேர் பாஞ்சு கேட்டை திறந்து வந்து எங்களோட மோட்டார் சைக்கிளை ஸ்டாண்டில் அடித்து ரெண்டு பேர் ரெண்டு மோட்டார் சைக்கிளையும் அடித்து நொறுக்கி போட்டு நொறுக்கி கொண்டிக்க நாங்கள் ரெண்டு மகளையும் கொண்டு நான் பின்பக்கத்தால் ஓடி மதிலால் ஏறி குதித்து எங்களோட தங்கச்சி வீட்டை இருந்தது. இருந்துட்டு இங்கே வர எல்லாம் வீடெல்லாம் அடித்து கொளுத்தி எல்லாம் அப்படியே நொறுக்கி எல்லாம் கண்ணாடியெல்லாம் நொறுக்கி எல்லாம் மோட்டார் சைக்கிள் எல்லாம் நொறுக்கி எல்லாம் முழுக்க சேதப்படுத்தி வச்சுருந்தது. இப்போ போலீஸு வேறு வந்தவ வந்து முறைப்பாடெல்லாம் கொடுத்ததாச்சு. நாங்கள் அயல் வீட்டுக்காரரெல்லாம் வந்தவ நிறைய ஜனங்க.
அயல் வீட்டுக்காரர் வந்து தானே ஓடி வந்து தான் ஓடினேன்.
அயல் வீட்டுக்காரர் வேறு அவங்கள விட்டு ஓடிட்டாங்க.
லிங்கம். இந்த தங்கச்சி வீட்டை சத்தம் கேட்டது, அடித்து சனாக்கான சத்தம் கேட்டது. நான் ஓடி வந்தபோது கடைக்குள்ள முப்பரோட ஒரு ஆள் நின்று என்னை கலைக்க நான் கல்லால் எறிஞ்சு மாட்காரன் ஓடி வாங்கடான்னா அப்பா வலிக்கிட்டு ஓடி வந்து எங்களை கலைச்சது. அதோட வலிக்கிட்டு மோட்டர் சைக்கிள் எடுத்துகிட்டு போட்டுனோம். அதை போய் முடிய நாங்கள் வீட்டுக்கு உள்ளுக்கு வந்து பெட்ரோல் மணமும் தீப்பற்றி எரிஞ்சு கொண்டு அறைகள் நாங்கள் போய் தண்ணி அள்ளி ஊற்றி பக்கத்து ஆக்கிற எல்லாம் வந்து தண்ணி அள்ளி ஊற்றினாங்க, ஊற்றினாங்க.
தொடர்பான உலகச் செய்திகள். இத்தாலியின் லாம்பேடுசா தீவுக்கு அருகே அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்ததில் குறைந்தது 26 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இத்தாலி கடற்படை தெரிவித்துள்ளது. லிபியாவில் இருந்து 2 படகுகளில் அகதிகள் பயணித்துள்ளனர். ஒரு படகில் நீர் கசிய தொடங்கியதால் அனைவரும் மற்றொரு படகிற்கு மாறியுள்ளனர். ஆனால் அந்த படகு கடல் சீற்றம் காரணமாக கவிழ்ந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்தாலி கடற்படையினர் 5 கப்பல்கள், 2 விமானங்கள் மற்றும் ஒரு ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஐநா அகதிகள் முகமையின் தகவல்படி படகில் சுமார் 92 முதல் 97 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுவரை 60 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு மத்திய தரைக்கடலை கடக்க முயன்றதில் இதுவரை 675 பேர் உயிரிழந்துள்ளதாக UNHCR இத்தாலிய ஊடக பேச்சாளர் பிலிப்போ உங்காரோ தெரிவித்துள்ளார். இந்தியாவின் கர்நாடகாவில் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இதுவரை 2800 நாய்களை கொன்று புதைத்துள்ளதாக ஜனதா தளம் கட்சியின் உறுப்பினர் MLC போஜேகவுடா தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லியில் தெருக்களில் சுற்றித் திரியும் அனைத்து நாய்களையும் பிடித்து அவற்றை 8 வாரங்களுக்குள் காப்பகங்களில் அடைத்து பராமரிக்க வேண்டும் என உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இந்த விவகாரத்தை கவனத்தில் எடுத்துக் கொள்வதாக தலைமை நீதியரசர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாய்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றத்தை நாடிய முதல் மாநிலமாக கர்நாடகம் இருக்கும் என ஜனதா தளம் கட்சியின் உறுப்பினர் MLC போஜேகவுடா சட்டசபையில் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் தங்களுக்கு விலங்குகள் மீது அக்கறை இருந்தாலும் நாய்க்கடியால் குழந்தைகள் பாதிக்கப்படுவதை பார்க்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய தான் சிக்மகளூர் நகராட்சி தலைவராக இருந்தபோது நாய்களின் உணவில் விஷத்தை சேர்த்து சுமார் 2800 நாய்களை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக சிறைக்கு செல்லவும் தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. 2 வருட இடைவேளைக்கு பின்னர் வீனஸ் வில்லியம்ஸ் அமெரிக்க பகிரங்க கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடருக்கு திரும்ப உள்ளார். 45 வயதான அவருக்கு மகளிர் ஒற்றையர் பிரிவில் விளையாடுவதற்கான அழைப்பு நேற்று கிடைத்துள்ளது. 1981ஆம் ஆண்டு ரெனி ரிச்சர்ட்ஸ் தமது 47 வயதில் இவ்வாறான போட்டியில் பங்கேற்றிருந்தார். இதன்படி ரெனி ரிச்சர்ட்ஸுக்கு பின்னர் அமெரிக்க பகிரங்க கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரில் பங்கேற்கும் மிக அதிக வயதான அமெரிக்க வீராங்கனையாக வீனஸ் வில்லியம்ஸ் திகழ்கிறார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.